பாடம் 2. சுவைத்துப் பார். வாசிக்கவும். மி ள கா இ இத் மிளகாய்த் தூ ள் தூள் மிளகாய்த் தூள். உ ரு ளை இக் உருளைக் கி ழ ங் கு கிழங்கு உருளைக் கிழங்கு. கோ ழி கோழி மு ட்டை முட்டை கோழி முட்டை. மீ ன் மீன் க றி கறி மீன் கறி. கா ளா ன் காளான் கு ழ ம்பு குழம்பு காளான் குழம்பு.
பாடம் 2. சுவைத்துப் பார். வாசித்துச் சரியாக இணைக்கவும். கா ழா இன் காளான். கு ழ இம் பு குழம்பு. காளான் குழம்பு. வா ழை வாழை. இ லை இலை. வாழை இலை. மீ இன் மீன். க ரி கறி. மீன் கறி. மி ள கு இத் மிளகுத் தூ ள் தூள். மிளகுத் தூள். கோ ழி கோழி. மு இட்டை முட்டை. கோழி முட்டை. கி ழ ங் கு இப் கிழங்குப் பொ ரி ய இல் பொரியல். கிழங்குப் பொரியல்.